Hello my dear family and friends, welcome back to our channel F&F Galattas. இன்னைக்கு இந்த வீடியோ நான் எதுக்காக போடுறேன் அப்படின்னா, நம்மளோட FB பேஜை வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக உங்ககிட்டயே சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ அதுக்காக தான் நான் போடுறேன். நம்மளோட FB பேஜை வந்து எப்படி ஹேக் பண்ணாங்க, யார் ஹேக் பண்ணாங்க, எல்லா டீட்டெயிலும் எங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் நம்மளால ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ மெயின் ரீசன் என்னன்னா, அந்த பேஜில் வந்து எதனா ஃபாலோ ரெக்வஸ்ட்டோ இல்லை ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட்டோ ஏதாவது வந்துச்சுன்னா தயவு செய்து அக்செப்ட் பண்ணாதீங்க. ஸோ அதுக்காகவும் தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வாங்க எப்படி நம்மளை ஹேக் பண்ணாங்கன்றதை நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக நம்மளுக்கு வந்து எந்தவித மெயில் எதுவுமே வரல. இப்போ FBல வந்து நம்ம எதனா ஒரு விஷயம் பண்ணுறோம், ஒரு ரீல்ஸ் போடுறோம், ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம், இல்லை மானிட்டைசேஷனுக்கு எதனா ஒரு ஸ்டெப் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷனில் தான் ஃபஸ்ட்டு வரும். So your reel is ready to view, share with your friends, அந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ அதே மாதிரி FBலேருந்து எப்படி நோட்டிஃபிகேஷன் வருமோ, மேட்டாலேருந்து எப்படி வருமோ, அப்படியே ஆப்டாக மேட்டாலேருந்து மெசேஜ் வந்த மாதிரியே ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. சாட்டர்டே நைட்டு டைம் 1:30 இருக்கும், நைட் 1:30. ஸோ என்ன மெயில் வந்தது அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஹோம் டூர் வீடியோ போட்டிருந்தோம். அந்த ஹோம் டூர் வந்து ஒருத்தரை நீங்கள் வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்கு, அதே மாதிரி FB பாலிசிக்கு அகெயின்ஸ்டாக இருக்கு அப்படின்ட்டு ஒரு அதாவது ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. ஸோ அதை பார்த்துட்டு அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் அப்லோட் பண்ணதுக்கு அப்பாலஜைஸ் கேட்கணும், அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட FB அக்கௌண்ட்டை வந்து நாங்கள் பெர்மனெண்ட்டாக டெலீட் பண்ணிடுவோம் வித்தின் 7 ஹவர்ஸ்னு வந்து. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. நம்ம வந்து அவ்வளோ ஃபெமிலியர் கிடையாது. இப்போதான் வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு க்ரோத் ஆயிட்டு இருக்கோம். யூடியூப்லேயுமே பார்த்தீங்கன்னா இப்போதான் 44,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அடுத்தபடியாக FBல தான் நம்மளுக்கு ஏறுது. அதுவும் இந்த 1 மந்த்ல நம்மளுக்கு 7,000 ஃபாலோவர்ஸ் வந்தது எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயமா தான் இருக்கு. அதே மாதிரி மானிட்டைசேஷனுக்கும் வந்து நம்மளுக்கு அடுத்த ப்ராசஸ் வந்து நம்ம பண்ணிட்டோம். பேமெண்ட்டுக்கு அந்த மெயில் வந்து நம்மளுக்கு வரும், சரிங்களா? நம்மளுக்கு பேமெண்ட் ப்ராசஸிங்ல இருக்குன்ட்டு மெயிலும் வந்துருச்சு. இந்த டைம்ல வந்து நம்ம FB page வந்து ஒருத்தர் ஹேக் பண்ணிட்டாங்கன்றது ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம் தான். இதுக்கப்புறம் நான் புதுசாக ஒரு பேஜ் கிரியேட் பண்ணி அதில் ஃபாலோவர்ஸ் வர வைக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம்ன்றது பார்க்குற உங்களுக்கும் தெரியும். ஸோ என்ன பண்ணுறது, வந்துருச்சு. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து சரி நான் ஓகே நான் விஷயத்துக்கு வரேன். நோட்டிஃபிகேஷன் வந்து என்னன்னா, இந்த மாதிரி வந்துச்சு. அதுலேயே வந்து ஒரு வீடியோவும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, அந்த வீடியோ படி பண்ணுங்கன்ட்டு. அந்த 1:30க்கு அந்த மெயில் வந்தோடனே நான் அண்ணிக்கிட்ட சொல்றேன். அண்ணி வந்து என்ன பண்றாங்கன்னா, எதுவாக இருந்தாலும் வை அண்ணா வந்து பார்த்துக்கோன்ட்டு. அண்ணா வந்து அப்ப சபரிமலைக்கு போயிருக்காங்க. ஆக்சுவலாக மண்டே மார்னிங் தான் அண்ணா வந்தாங்க. சாட்டர்டே நைட் நான் அண்ணாக்கு கால் பண்றேன். அண்ணா மொபைல் ஸ்விட்ச் ஆஃப், என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா 7 மணி நேரத்துக்குள்ள FB delete ஆயிடும்னு சொல்லிட்டாங்க. பயந்துட்டு நான் என்ன பண்ணேன், என் தம்பியை போயிட்டு எழுப்பினேன். என் தம்பியும் நானும் சேர்ந்து என்ன பண்ணணும், அது வந்து மொபைல்ல பண்ண முடியாது, லேப்டாப்ல தான் பண்ணணும்னு சொல்லியிருந்தது. சரி ஓகேன்னு லேப்டாப் ஓப்பன் பண்ணி அந்த வீடியோல வந்து என்ன ப்ரொசீஜர் சொன்னாங்களோ அந்த மாதிரி நான் எல்லாமே பண்ணிட்டேன். அந்த வீடியோல என்ன ப்ரொசீஜர்னா, லாஸ்டா சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் கேட்கும்.
ஏதோ காப்பி பேஸ்ட் பண்ண சொன்னாங்க. அந்த மாதிரி காப்பி பேஸ்ட் பண்ணோனே சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் கேட்கும். அதே மாதிரி நம்ம வந்து சப்மிட் பண்ணிட்டோம். சப்மிட் பண்ணா சப்மிட் ஆகல. இது நீங்க சப்மிட் ஆகணும்னா உங்களோட பாஸ்வேர்டை வந்து கன்ஃபர்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆச்சு. நாங்க வந்து பாஸ்வேர்ட் போடுறோம். மோர் தென் 20 டைம்ஸ்க்கு மேலே ட்ரை பண்ணிட்டோம். அது வந்து சப்மிட்டே ஆகல. பாஸ்வேர்டு இன்கரெக்ட், பாஸ்வேர்டு இன்கரெக்ட்னே வந்தது. என்னடா இது, இந்த பாஸ்வேர்ட் போட்டு தானே நம்ம லாகின் பண்றோம், எப்படி பாஸ்வேர்டு இன்கரெக்ட் வரும்னு சொல்லிட்டு அகைன் நம்ம வந்து இன்காக்னிட்டோ டேப் ஓப்பன் பண்ணி அதில் வந்து FBA login பண்றோம். அதே ஐடி பாஸ்வேர்ட் போடுறோம், லாகின் ஆகுது. பட் இதுல எப்படி ஆகுது? சரி ஓகே சர்வர் இஷ்யூவா இருக்கும்னு சொல்லிட்டு பேஜை ரெஃப்ரெஷ் பண்ணலான்னு ரெஃப்ரெஷ் பண்றோம். அந்த நோட்டிஃபிகேஷனே டெலீட் ஆயிடுச்சு. அப்ப இந்த மரமண்டைக்கு உரைக்கவே இல்லை அது வந்து ஹேக் பண்றதுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன்ட்டு. அடுத்த நாள் காலையில இதை பண்ணிட்டு நாங்கள் படுத்துட்டோம். அடுத்த நாள் காலையில சண்டே மார்னிங் வந்து நான் எப்பயும் போல 10:30க்கு வீடியோ போஸ்ட் பண்றேன். போஸ்ட் பண்ணி ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு நான் வந்து எவ்வளோ வியூஸ் போயிருக்குன்ட்டு ஓப்பன் பண்ணி செக் பண்றேன். 17,000 வியூஸ் கிட்ட போயிருந்தது. அந்த வீடியோ இப்பயும் வியூஸ் போயிட்டு இருக்கு. 1 lakh மேல தாண்டிடுச்சு. வியூஸ் போயிட்டு இருக்கு. சரி ஓகே கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் ஓப்பன் பண்ணலான்னு ஓப்பன் பண்றேன். Time session out, your FB account logged அவுட்ன்ட்டு ஒரு மெசேஜ் வந்து FB வந்து லாக் அவுட் ஆயிடுச்சு. ஐயோ என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு நான் FB உடனே மறுபடியும் வந்து லாகின் பண்றேன். லாகினே ஆகல. அண்ணாக்கு ஃபோன் பண்றேன். FB open பண்ணி பாருங்கண்ணா, ஓப்பன் ஆகல. இந்த மாதிரி நைட்டு வந்து இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து நான் அண்ணா கிட்ட சொல்றேன். அண்ணாவும் ஓப்பன் பண்றாங்க, அண்ணாக்கும் வரல. சண்டே ஃபுல்லா நாங்க பார்த்துட்டே இருக்கோம், ஒண்ணுமே வரல. அதுக்கப்புறம் என்ன பண்றது, நம்மளது வந்து ஒரு வேளை வந்து FBல இருந்தே ரிமூவ் பண்ணிட்டாங்க போல அப்படின்னு தான் யோசிச்சோம். அப்ப கூட அவங்க சொன்னதுதான் நம்ம பண்ணிட்டோமே, அப்புறம் ஏன் ரிமூவ் பண்ணாங்கன்ட்டு யோசனை. இருந்தாலும் அப்படியே மைண்ட் ஒரு மாதிரி அப்செட்டாவே இருந்தது. இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்த ஃபாலோவர்ஸ் இவ்வளோ ஈஸியா போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒருத்தவங்களோட யூடியூபர் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அவங்களோட ஐடியா இப்படிதான் ஹேக் ஆயிருக்கு அப்படின்ட்டு. அதை பார்த்தோன்னே செம ஷாக். ஐயோ என்னடா இது இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு. சரி வேற என்ன பண்றது, வேற வழி இல்லை, ஹேக் ஆயிடுச்சு. நம்மளே அவன் கையில திருடன் கையில சாவி எடுத்து கொடுத்துட்டோம். ஹேக் பண்ணவன் யாருன்றதையும் நம்மளுக்கு வந்து அந்த நோட்டிஃபிகேஷன்ல காட்டுது. ஏதோ ஹம்சா கான் அப்படின்றவன் தான் நம்ம ஐடியா ஹேக் பண்ணியிருக்கான். ஸோ மெயினாக இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணது எதுக்காகனா, இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா தயவு செய்து எந்த ரிப்ளையும் பண்ணாதீங்க. இதை வந்து யாராவது யூடியூபரோ FBல பிஸ்னஸ் பேஜ் வச்சிருக்கவங்களோ பார்த்தீங்கன்னா தயவு செய்து இந்த மாதிரி மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா நீங்கள் எதுவுமே அப்லோட் பண்ணாதீங்க. அவங்க சொல்கிற மாதிரி ஈஸியாக உங்கள் அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணிடுவாங்க. எங்களுக்காவது 7000 ஃபாலோவர்ஸ் தான், இன்னும் நாங்கள் பேமெண்ட்டே எடுக்கல, இப்போ தான் ஃபஸ்ட் பேமெண்ட் எடுக்க போகிறோம். அந்த டைமில் போயிருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, சரி ஓகே தலைக்கு வந்தது இதோட போயிடுச்சே, இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் உஷாராக இருப்போம்னு சொல்லி தான் நாங்கள் இருக்கோம். மெயினாக இந்த வீடியோ இன்னொரு ரீசன் எதுக்காகனா, உங்களுக்கு எதுனா ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட், ஃபாலோவர் ரெக்வஸ்ட் அந்த ஐடியில வந்து எதுனா ஒரு மெசேஜ் வந்தாலும் தயவு செய்து ரிப்ளை பண்ணாதீங்க. அந்த ஐடி இப்போ நம்ம யூஸ் பண்ணலை, நம்மளை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க அந்த ஐடியிலேருந்து. ஸோ தயவு செய்து இந்த புது ஐடிக்கும் நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.